வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் ப்ளஸ் பேலர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா John deer ஐம்பத்தி ஒன்று ஜீரோ நாலு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. பிளாக் இன்ஜின் வண்டி, நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual P T O ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. வண்டிக்கு புது பேட்டரி போட்டிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா Kartar பேலர் சேல்ஸ்க்கு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். பேலரில் எந்த ஒரு வேலையும் கிடையாது, எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூருக்கு அருகில் தாங்க இருக்குது. இந்த பேலர் ப்ளஸ் டிராக்டருக்கு சேர்த்து என்ன விலை கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது பேலர் ப்ளஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.